டிவில நல்ல பாட்டு போட்டுக்க.
மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா
பிரியாக்கு சப்போர்ட்டா வேணுமா, பாத்துக்குங்க.
எப்ப பாரு சப்போர்ட் பண்ணி தான் இருக்கும். புருஷன் கிட்ட சொல்லியிருக்கா பாரு, இன்னும் சப்போர்ட் பண்ண சொல்லி. சரி போய் சப்போர்ட் பண்ணுவோம்.
விளக்குறது மட்டும் பாத்திரம் சேர்ந்துட்டே இருக்கு.
பிரியா நான் விளக்குறேன், நீ போய் உட்காரு போ.
ஆ என்ன திடீர்னு? சரி
ஆமா நம்மளே விலை கழுவிடுவோம். அம்மாடியே எங்க போற?
இந்தாங்க.
தண்ணி பிடிக்க போற?
அப்புறம் இல்ல பூ பறிக்க போறேன்.
சரி நானே போய் தண்ணி தூக்கிட்டு வந்துடுறேன்.
என்னடா இன்னைக்கு அதிசயமா என்ன கேட்டோம், ஒரு சப்போட்டா அதை வாங்கி தர முடியாது.
ஆமா
ஓ மாமா, உன்கிட்ட நான் என்ன கேட்டேன்?
என்னடி?
ஒரு சப்போட்டா பழம் கேட்டேன், அத கூட வாங்கி தர முடியாது. இதே எங்க அப்பா வீடா இருந்தா உடனே வந்திருக்கும்.
ஏய் பைத்தியம், போகும்போது உங்க அத்தைக்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். பிரியா சப்போர்ட்டா கேக்குறாமா, பாத்துக்குமா, அப்படி அவளையும் பாத்துக்குமான்னு சொல்லிட்டு தான் போனேன் நானு.
உங்க அம்மாவை பாத்தியா, நான் சொன்னப்பெல்லாம் நம்பி இருக்கியா? நான் என்ன வெறும் சப்போட்டா கேட்டேன், அதை நீ சொல்லியும் வாங்கி தரலன்னா எப்படி இருப்பாங்க பாரு.
ஏய் அப்படிலாம் இல்ல, ஒரு வேளை காது இது கேட்காம இருந்திருக்க முடியும், வயசாகி போச்சுல.
உங்க அம்மாவுக்கா இங்க இருந்து ரெண்டாவது வீதியில நடக்கிற சண்டை கூட காதுல விழுகும். போ.
இருடி, நான் போய் என்ன கேக்குறேன்டி, இருடி, அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்டி, இல்லாடி இரு, நான் கேட்டிருக்கேன்டி, இருடி.
துணி வேற மடிக்காம இருக்கு, துணியை வச்சு மடிப்போம்.
ஏமா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க?
என்னடா ஏன்னா சப்போர்ட் பண்ண சொன்னா நானு விழுந்து விழுந்து சப்போர்ட் பண்ணி காலெல்லாம் வலிக்குதுடா.
மோ நான் சப்போர்ட் பண்ண சொல்லல, அவ சப்போர்ட்டா பழம் பழம் இருக்குல்ல, சப்போர்ட்டா பழம் கேக்குறாமா அப்படின்னு சொன்னேன், பாத்துக்கேன்னு சொல்லிட்டு போனேம்மா.
ஆ
ஐயோ நீ என்னம்மா பண்ணி வச்சிருக்க?
அத லூசு பையல, அத அர்த்தம் பொருத்தமா சொல்லிட்டு போக வேண்டியதானே. நான் போட்டு வேலை செஞ்சு என் காலெல்லாம் வலிக்குது போடா.
ஐயோ.